Hi friends, welcome back to Sri Fashion. Sri Fashion channel மூலமா மீண்டும் உங்க எல்லாரும் சந்திக்கிறத மிக்க மகிழ்ச்சி. மதுரையில ஸ்ரீ ஃபேஷன் எங்க இருக்குன்னா திருப்பாலை, திருப்பாலையில புது நத்தம் ரோடு இருக்குது. அதுல ஃப்ளை ஓவர் பிரிட்ஜ் இருக்கும். அதுல pillar number one one seven, pillar number நூத்தி பதினேழு. அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். அது பக்கத்துல திருப்பாலை பிரதான சாலைன்னு ஸ்ட்ரெயிட்டா ஒரு ரோடு வரும். அதுக்குள்ள வந்தீங்கன்னா fifth right Velnagar main road. அங்கனக்குள்ளேயே ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு வச்சிருப்போம். அதே ரூட்ல வந்தீங்கன்னா நியர்பை கணபதி மஹால், அந்த கணபதி மஹால் கிட்டயுமே ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு இருக்கும். அது பக்கத்துல தான் ஸ்ரீ ஃபேஷன் போட்டிக்கு இருக்கு. இன்னைக்கு வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு பாத்துடலாமா? இன்னைக்கு நம்ம ஸ்ரீ ஃபேஷன்ல பார்க்க போற வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் வீடியோ தாங்க பார்க்க போறோம். இது எல்லாமே ஃபிளாட் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபர்ல போட்டிருக்கோம். இது சைஸ் பாத்தீங்கன்னா எக்ஸ்எல் எல் ரெண்டு சைஸ் நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ எதனால எக்ஸ்எல் எல் ரெண்டு சைஸ்ல கொண்டு வந்திருக்கோம்னா, ஸோ காலேஜ் ரீஓப்பன் ஆக போகுது. ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்தாப்புல இந்த ரெண்டு சைஸ் நான் கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான பிரைஸ் ரேஞ்ச்லயும் வந்திருக்குது. உங்களுக்கு எக்ஸ்எல் சைஸ், நீங்க இப்ப எல் சைஸ்ல இருக்கிறீங்க, ஆனா எக்ஸ்எல் கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்க அழகா எக்ஸ்எல் எடுத்து நீங்க ஆல்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா எக்ஸ்எல் எல் ரொம்ப டிஃபரன்ஸ் கிடையாது, டூ இன்ச்சஸ் மட்டும் தான் டிஃபரன்ஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு எல் சைஸ்ல நீங்க இருக்கீங்க, ஆனா எக்ஸ்எல் கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா எக்ஸ்எல் எடுத்து நீங்க ஆல்டர் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்ரீ ஃபேஷன்ல பார்க்க போற கலெக்ஷன் ஒரு சூப்பரான ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இது அழகான ஒரு மெரூன் கலர் ஷேட்ல ஒரு பாந்தினி டைப்ல கொடுத்திருக்காங்க. நெக் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் டைப்ல அதை ஃபுல்லா ஹெவியான த்ரெட் ஒர்க் கொடுத்திருக்காங்க. அதை குட்டி குட்டி மைக்ரோ ஸ்டோன் ஒர்க்குமே பண்ணிருக்காங்க. இது மிரர் ஒர்க்குமே பண்ணிருக்காங்க. பேப்பர் மிரர் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. மெட்டீரியல் ஒரு சாஃப்டான ஒரு ரேயான் மெட்டீரியல். பாடி ஃபுல்லாமே ஒரு ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். இது ஃபுல்லா golden colour foil print material, ஒரு சாஃப்டான ஒரு ரேயான் மெட்டீரியல். இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். த்ரீ ஃபோர் ஸ்லீவ் இருக்கும். ஒரு இன்டர்லாக்மே கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஸ்டிச்சிங் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. சூப்பரான ஒரு ரேயான் மெட்டீரியல். கீழே கட்டிங் மட்டும் பாத்தீங்கன்னா அழகான ஒரு you cut மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்கானி பட்டன்ல வரும்ல, அந்த மாதிரி ஒரு you cut மாதிரி பட்டன்ல கொடுத்துருக்காங்க. இது டாப்பு, இது பேண்ட்.
பேண்ட்லயுமே அந்த லெக் பேட்டர்ன்ல மட்டும் எனக்குள்ள அந்த டாப் என்ன டிசைனோ அதே டிசைன் ஒரு சின்ன ஒரு பார்ட்டிஷன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஷால் வந்து ஒரு ஷிஃபான் ஷால் கொடுத்துருக்காங்க. ஒரு டூயல் ஷேட்ல ஒரு அழகான ஷிஃபான் ஷால் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ஒரு சாஃப்டான மெட்டீரியல். சைஸ் பார்த்தீங்கன்னா எல் சைஸ் அவைலபிளா இருக்குது. ஃபைவ் ஃபிஃப்டி, அதுல இருந்து hundred rupees offer, four fifty மட்டும்தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது நல்ல ஒரு பிளாக் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஒரு ஆர்டிஸ்டிக் டிசைன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஒரு சாஃப்டான ஒரு ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்ல ஒரு பாக்ஸ் டைப்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே மிரர் ஒர்க் பண்ணிருக்காங்க. அழகா சுத்தி மிரர் ஒர்க் பண்ணி இது ஃபுல்லா ரிட்டன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு சாஃப்டான ஒரு ரேயான் மெட்டீரியல். இதுவுமே ஃபாயில் பிரிண்ட் வந்துடும் அங்கங்க. இது ஃபுல்லா கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோட கொடுத்துருப்பாங்க. டிசைன் ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு பிளாக் கலர்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. இதுலயுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லயுமே சின்ன ஒர்க் கொடுத்துருக்காங்க. அந்த மிரர் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஒரு சாஃப்டான ரேயான் மெட்டீரியல். இதுலயுமே இன்டர்லாக் கொடுத்துருப்பாங்க. எல்லாத்துலயும் இன்டர்லாக்லாம் நாங்கள் செக் பண்ணி தான் வாங்குவோம். ஸோ எல்லாத்துலயுமே இன்டர்லாக் மேக்ஸிமம் எல்லாத்துலயும் இன்டர்லாக் வந்துடும். இது டாப்பு, இது பேண்ட். பேண்ட்ல அந்த லெக் பேட்டர்ன்ல மட்டுமே ஒரு சின்ன ஒரு லேசர் கொடுத்துருப்பாங்க. இது ஷால். ஷாலுமே ஒரு சாஃப்டான ஒரு ஷிஃபான் மெட்டீரியலை கொடுத்துருக்காங்க. சேம் பிளாக் கலர் டிசைன்லேயே பிளாக் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. கீழே அந்த லே அதில் மட்டும் அந்த ஷால்லையுமே ஒரு சின்ன லேசர் கொடுத்துருப்பாங்க. அழகான ஒரு லேசர் கொடுத்துருக்காங்க. இது சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ், அதாவது எக்ஸல்ங்கிறது forty two. So L size இருக்கவங்களுமே தாராளமாக அதை எடுத்து ஆல்டர் பண்ணிக்கலாம். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி, அதுல வந்து hundred rupees offer, six fifty மட்டும்தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு சூப்பரான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிஸ்டம்பர் கிரீன் வாங்கலாம் அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே ஒரு கலம்கரி பேட்டர்ன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு ரேயான் மெட்டீரியல் தான். நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான ஒரு பேப்பர் மிரர் ஒர்க் பண்ணி கோல்டன் கலர் அழகா ரிட்டன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாக்ஸ் டைப்ல ரொம்ப அழகா இருக்குது. அது சுத்தியுமே ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. ஒரு சாஃப்டான ஒரு ரேயான் மெட்டீரியல். இதுலயுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது டாப்பு, இது பேண்ட். பாட்டத்துலயுமே அதே மாதிரி ஒரு சின்ன லேசர் கொடுத்துருப்பாங்க. ஒரு சாஃப்டான ஒரு ஷிஃபான் துப்பட்டா ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒரு டூயல் ஷெல்ல கொடுத்துருக்காங்க. ஒரு ஜீப்ரா டிசைன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ஒரு சாஃப்டான ஒரு ரேயான் மெட்டீரியல். சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி, ஃபார்ட்டிங்கிறது எல் சைஸ். இது ரேட் வந்து செவன் ஹண்ட்ரட், அதுல இருந்து hundred rupees offer, six hundred மட்டும்தான்.
இதெல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வேர் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் டெய்லி டெய்லி யூஸ் பண்றவங்களுக்கு ரொம்ப ஒரு சாஃப்டான மெட்டீரியல். நீங்கள் சம்மருக்கு யூஸ் பண்ணால் ரொம்ப கன்வீனியன்ட்டான ஒரு மெட்டீரியலாகவும் இருக்கும். ஸோ காலேஜ் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ லெகின்ஸ் போடக்கூடாது, அந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் உண்டு. ஜீன்ஸ் பேண்ட் போடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்களுக்குலாம் இந்த இந்த மாதிரி ஃபுல் செட் இருக்கும்போது ரொம்ப கன்வீனியன்ட்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறதுமே ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது வந்து கேப்சூல் ரயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஒரு சாஃப்டான ஒரு கேப்சூல் ரயான் மெட்டீரியல். பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். ஒரு கோல்டு கலர் ஃபாயில் பிரிண்டோட கொடுத்துருக்காங்க. நல்ல green colour, dark green and red yellow அந்த மாதிரி ஒரு மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுலயுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் இருக்கும். ஸ்லீவ் இருக்கும். எல்லாத்துலயும் இன்டர்லாக் கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்கும். நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு கன்வீனியன்ட்டாக இருக்கும். நெக் பட்டன் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகா ஒரு பாக்ஸ் டைப்ல ஒரு சின்ன ஒரு சின்ன குட்டி குட்டி பட்டன்ஸ் கொடுத்து ஒரு ஜிக்ஸாக் பட்டன் ஒரு சரி ஒரு கொடுத்துருக்காங்க. ஒரு சாஃப்டான ஒரு கேப்சூல் ரயான் மெட்டீரியல். இது டாப்பு, இது பேண்ட். பேண்ட்டுமே சேம் கிரீன் கலர் ஷேர்ல கொடுத்துருக்காங்க. ஷால் மட்டும் ஒரு dual shade, dark and light colour ஷேர்ல கொடுத்துருக்காங்க. அந்த ஷால் ஃபுல்லாமே ஜரி ஒர்க் வந்துடும். ஒரு ஷிஃபோரி பிரிண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த ஷால் ஃபுல்லாமே ஒரு ஜரி ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. கீழே டசில்ஸுமே கொடுத்துருப்பாங்க. இதுக்குள்ள டசில்ஸுமே கொடுத்துருப்பாங்க. இது சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் எல் ரெண்டு சைஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் வந்து செவன் ஹண்ட்ரட், அதுல இருந்து hundred rupees offer six hundred மட்டும்தான். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு சூப்பரான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் தான். ஒரு கிராண்டான கலெக்ஷனும் கூட இது. இது ரோமன் சில்க் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. டாப் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் கிரீன் கலர் ஷேர்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேண்ட் பார்த்தீங்கன்னா அழகான சர்தோசி ஒர்க்கும்பாங்களா அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே கிறிஸ்டல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கிறிஸ்டல் ஒர்க் கொடுத்து அழகான பட்டன்ஸ் கொடுத்து கோல்டன் கலர் பட்டன்ஸ் கொடுத்து இந்த ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் வச்சு ஃப்ளவர் பண்ணியிருக்காங்க. அழகா இருக்கு பாக்குறதுக்கே. இந்த பேர்ல் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. இது நல்லா ஒரு ஒரு ஷைனிங்கான ஒரு ரோமன் சில்க் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இதுலயுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லுமே ஒரு சின்ன ஒரு இந்த குட்டி குட்டி காயின் வச்சு ஒர்க் பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. லேசர் கூட அழகா இருக்கு பாக்குறதுக்கு. பாடி ஃபுல்லாமே இந்த கிறிஸ்டல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த புட்டா மாதிரி கிறிஸ்டல் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது வித் லைனிங், லைனிங்கோடயே வந்துடும். உள்ள லைனிங் கொடுத்துருப்பாங்க, இன்டர்லாக்குமே கொடுத்துருப்பாங்க. இன்டர்லாக்குமே வந்துடும். இது டாப்பு, இது பேண்ட்டு. பேண்ட்லயுமே எனக்குள்ள அழகா ஒரு லேசர் கொடுத்துருக்காங்க. கோல்டன் கலர்ல அந்த காயின்ஸ் மாதிரி கொடுத்து ஒரு லேசர் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ஒரு சாஃப்டான ரோமன் சில்க் மெட்டீரியல். இது ஷால் மட்டும் ஒரு டிஜிட்டல் துப்பட்டா மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஃப்ளவர் டிசைன்ல. அதான் ஒன் ஃபிட்டா நீங்க வேர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். நல்லா மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. கீழேயுமே டசில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த துப்பட்டாவோட கீழேயுமே டசில்ஸ் கொடுத்துருக்காங்க கோல்டு கலர்ல.
இது சைஸ் பார்த்தீங்கன்னா எல் சைஸ் அவைலபிளா இருக்குது. ப்ரைஸ் வந்து செவன் எயிட்டி, அதுல இருந்து hundred rupees offer six eighty மட்டும்தான். இதுல இன்னொரு கலருமே அவைலபிளா இருக்குது. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ப்ளூ கலர் ஷர்ட், ரெண்டு கலர் அவைலபிளா இருக்குது. செவன் எயிட்டி, அதுல இருந்து அதுல இருந்து hundred rupees offer six eighty மட்டும்தான். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு சூப்பரான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். நல்லா டார்க் ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே சூப்பரான ஒரு கேப்சூல் ரயான் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் டைப்ல அதை குட்டி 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 பட்டன்ஸ் வச்சு அதை சுற்றி ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலயுமே கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட் வந்துடும். அங்கங்க புட்டாஸ் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். ஒரு சாஃப்டான ஒரு கேப்சூல் ரயான் மெட்டீரியல். எல்லாத்துலயுமே இன்டர்லாக் இருக்கும். எல்லாத்துலயும் இன்டர்லாக் கொடுத்துருப்பாங்க. ஸ்டிச்சிங் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ். இது டாப்பு, இது பேண்ட்டு. பேண்ட்டு ஷால் மட்டும் ஒரு டூயல் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. அந்த ஷால் ஃபுல்லாமே அழகான ஜரி ஒரு கொடுத்துருப்பாங்க. ஒரு லென்த்தியான ஒரு ஷாலா கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ஒரு சாஃப்டான ஒரு ரேயான் மெட்டீரியல். சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் அவைலபிளா இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட், அதாவது hundred rupees offer six hundred மட்டும்தான். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷன் ஒரு சூப்பரான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். ஒரு அழகான ஒரு பிளாக் கலர் ஷர்ட், அவ்வளவு அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. அந்த பிரிண்ட்டுமே அவ்வளவு நேர்த்தியா கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இது பளிச்சுன்னு இருக்கு பார்க்கவே கலர் ஷர்டே. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி we neck pattern மாதிரியே கொடுத்துருக்காங்க. அழகா we neck pattern கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக லேஸ் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. லேஸ்லேயே ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக எம்ப்ராய்டரி எம்ப்ராய்டரி இதுல பேப்பர் மிரருமே வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்டோடயே வந்துடும். இது ஃபுல்லாமே ஃபாயில் பிரிண்ட், பிரிண்ட் கேரண்டி ரொம்ப நல்லா இருக்கும். எதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லுமே சின்ன லேசர் கொடுத்துருப்பாங்க. அழகான கட் ஒர்க் கொடுத்து லேசர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. டாப்போட பாட்டத்துலயுமே எனக்கு அழகா ஒரு கட்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்டைலிஷா இருக்கு பாக்குறதுக்கே. அழகான பிளாக் கலர்ல நல்லா கட்டர் கொடுத்து ரொம்ப அழகா இருக்குது. இது டாப்பு, இது பேண்ட். பேண்ட்லயுமே ஒரு சின்ன லேசர் கொடுத்துருப்பாங்க. அந்த பேண்டோட பாட்டத்துல மட்டும் ஒரு சின்ன லேசர் கொடுத்துருப்பாங்க. ஷால் வந்து ஒரு ஷிஃபான் ஷால் கொடுத்துருக்காங்க. சேம் கலர்லயே ஒரு பிளாக் கலர்ல ஒரு ஷிஃபான் ஷால் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு லென்த்தியான ஷால் தான். அந்த ஷாலையுமே ஒரு சின்ன லேசர் கொடுத்துருப்பாங்க கீழே. அழகா சில்வர் கலர் சில்வர் கலர்ல ஒரு லேசர் கொடுத்துருக்காங்க. ஒரு சாஃப்டான ஒரு ரேயான் மெட்டீரியல். சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் வந்து இது பிரைஸ் வந்து செவன் நைன்டி, அதுல வந்து hundred rupees offer six ninety மட்டும்தான். Sri Fashion நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது நைரா கட் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான ஒரு மெரூன் கலர் ஷர்ட். நல்லா ராணி பிங்க்னு சொல்ல முடியாது, ஒரு ரெண்டு சொல்ல ரெண்டு ரெண்டு மிக்ஸான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர் ஷர்ட். ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு.
நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான கோல்டன் கலர்ல பாக்ஸ் டைப்ல ஒரு த்ரெட் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு சாஃப்டான ஒரு ரேயான் மெட்டீரியல். இதுலயுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் இருக்கும். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே ஃபாயில் பிரிண்ட். இது நைரா கட் மாடல்ல கொடுத்துருக்காங்க. இது நைரா கட் மாடல்ல வந்துடும். இன்டர்லாக்கும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது சாஃப்டான ஒரு ரேயான் மெட்டீரியல். இது டாப்பு, பேண்ட்டு, ஷால் மட்டும் ஒரு ஷிஃபான் ஷாலில் டூயல் சைடில் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ஒரு சாஃப்டான லென்த்தியான ஷாலாக கொடுத்துருக்காங்க. சாஃப்டா இருக்கு மெட்டீரியல் பார்க்கறதுக்கு. நீங்க ஷாலே எப்படி hundred rupees one fifty rupees கிட்ட வரும். ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் எக்ஸல் சைஸ் அவைலபிளா இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி, அதாவது hundred rupees offer four fifty மட்டும்தான். இதெல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ்லாம். ஸோ டக்குன்னு ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. அது இன்னொரு ஒரு கலர் அவைலபிளா இருக்கு. ஒரு ப்ரௌன் கலர் ஷேடு, ஒரு லாவெண்டர் கலர் ஷேடு. இந்த லாவெண்டர் கலர் பிரிண்ட் மட்டும் மாறும் உங்களுக்கு. ஒயிட் கலர்ல பிரிண்ட் வரும். ஸோ ஒரு லாவெண்டர் கலர் ஷேடு, ஒரு மஸ்டர்ட் எல்லோ. ஸோ மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். ஃபைவ் ஃபிஃப்டி, அதுல hundred rupees offer four fifty மட்டும்தான். ஸோ ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே நைரா கட் மாடலில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நைரா கட் உங்களுக்கு பிடிக்காதுன்னு நினைச்சீங்கன்னா சைடில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். அங்கே கூட சைடில் ஓப்பன்ல ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் அழகா ஸ்டிச் பண்ணி ஸ்டிச்சிங் போட்டுக்கலாம். நல்லா ஜீப்ரா டிசைன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஒரு பிளாக் கலர்ல நெக் பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு பாக்குறதுக்கே அழகா இருக்குது. நல்லா ரிட்டன் ஒர்க்கு நல்லா மல்டி கலர்ல green and yellow colour shirt நல்லா பிரைட்டா இருக்கு பாக்குறதுக்கு. இதுலயுமே ஃபாயில் பிரிண்ட் வந்துடும். இது ஃபுல்லாமே ஃபாயில் பிரிண்ட் தான். நீங்க மிஷின் வாஷ் பண்ணாலுமே இந்த ஃபாயில் பிரிண்ட் கேரண்டி தான் ரொம்ப நல்லா இருக்கும். இதுலயுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் இருக்கும். ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியல் நல்ல ஒரு சாஃப்டா இருக்குது. இது டாப்பு, இது பேண்ட். பேண்ட் மட்டும் கீழே அந்த அந்த டாப் என்ன டிசைனோ அதே லெக் பேட்டர்ல அந்த டிசைன் கொடுத்துருப்பாங்க. லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது ஷால். ஷாலுமே டூயல் ஷேட்ல பிளாக் அண்ட் ஒயிட் கலர் ஷேடில் ஜரி ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ஒரு சாஃப்டான மெட்டீரியல், நல்லா ஷிஃபோன் பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா சாஃப்டான மெட்டீரியலா இருக்குது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் எயிட்டி, அதாவது hundred rupees offer six eighty மட்டும்தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். ஒரு மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ஒரு சாஃப்டான காட்டன் அண்ட் ரேயான் மிக்ஸ்ல கொடுத்துருக்காங்க. கலர் ஷேடே பார்க்க ரொம்ப அழகா இருக்குது. இது காலர் டைப்ல கொடுத்துருக்காங்க. நெக் பண்ண மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் டைப்ல இது ஃபுல்லாமே காயின் ஒர்க் மாதிரி வச்சு பண்ணியிருக்காங்க. அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. நல்லா மல்டி கலர்ல நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. இதுலயுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்ல ஒரு சின்ன ஒரு பட்டன், ஒரு ஒரு அழகான ஒரு பார்ட்டிஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்டைலிஷா இருக்கு பார்க்கறதுக்கு. அதே மாதிரி இந்த டாப்போட சைட்லயுமே சின்ன லேசர் கொடுத்துருக்காங்க. ஒரு கோல்டன் கலர்ல ஒரு லேசர் கொடுத்து கீழேயுமே அதே மாதிரி லேசர் கொடுத்துருப்பாங்க.
மெட்டீரியல் ஒரு சாஃப்டான ரேயான் காட்டன் மிக்ஸாக இருக்குது. இது டாப்பு, இது பேண்ட்டு. பேண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஆஃப்கானி டைப்லேயே கொடுத்துருப்பாங்க. ஒரு இக்கட் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழேயுமே அழகான அந்த காயின் ஒர்க் மாதிரி வச்சு பண்ணியிருக்காங்க. இது டாப்பு. பேண்ட் மட்டும் இந்த மாதிரி மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. ஷால் மட்டும் இந்த மாதிரி ஒரு மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நம்மளோட நேஷனல் ஃபிளாக் மாதிரி இருக்குல்ல, ரொம்ப அழகா இருக்குது. ஒரு டை அண்ட் டை மாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஷாலு. ஷாலையுமே இந்த காயின் டிசைன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஓரத்துல அழகா காயின் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதில் பார்க்க நல்லா ஸ்டைலிஷா ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வேர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்டான லுக்லேயே இருப்பீங்க. இதெல்லாம் ஆஃப்கானி பட்டன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் செவன் ஃபிஃப்டி, அதாவது hundred rupees offer six fifty மட்டும்தான். இதுல இன்னும் ஒரு கலர் அவைலபிளா இருக்குது. ஒரு கிரீன் கலர் ஷர்ட். இனிமே ஒரு ஓப்பன் பிக்சர் காட்டுறேன். இது பிரிண்ட்டுமே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஒரு மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுலயுமே காலர் டைப்ல தான் கொடுத்துருக்காங்க. ஒரு சாஃப்டான ரேயான் மிக்ஸ் கா காட்டன்ல தான் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே காயின் டைப்ல கொடுத்துருப்பாங்க. இது டாப்பு, பேண்ட். இதோட ஷால் நல்லா மார்பிள் ஷிஃபான் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஷால் மெட்டீரியல் ரொம்ப அழகா இருக்கு. ஒரு சாஃப்டான லென்த்தியான ஷாலாவும் கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ்மே பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி, அதாவது hundred rupees offer six fifty மட்டும்தான். சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ எல் எல் மெஷர்மெண்ட் உள்ளவங்க தாராளமாக எக்ஸலை வாங்கி நீங்கள் அழகாக ஆல்டர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு சேஃப் அண்ட் சைடாக தான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ எந்த சைஸ் இருந்தாலுமே உங்களுக்கு எக்ஸல் எக்ஸல் கலெக்ஷன் போது எக்ஸல் எடுத்துக்கோங்க. ஸோ எனக்கு எல் சைஸ் தான் கரெக்டாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா எக்ஸல் எடுத்து நீங்கள் அழகாக ஆல்டர் பண்ணிக்கலாம். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு சூப்பரான ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது நல்லா டார்க் கிரீன் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நல்லா மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. நெக் பண்ண மாதிரி இந்த மாதிரி பாக்ஸ் டைப்ல அழகா மல்டி கலர்ல நல்லா கான்ட்ராஸ்டா கலர்ஸ் எல்லாம் நல்லா கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக பேப்பர் மிரர் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது டாப்பு, டாப்போட நெக் பேட்டர்ன். இது ஸ்லீவ். ஸ்லீவ்லேயுமே ஒரு சின்ன ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஒரு அழகா ஒரு பார்ட்டிஷன் கொடுத்து அழகா பேப்பர் மிரர் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்லாம் மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா எம்ப்ராய்டரி, நல்லா அழகான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. கீழேயுமே அதே மாதிரி இந்த எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. கலர் ஷேட் பார்க்க அவ்வளோ அழகா இருக்கு. இதெல்லாம் லைனிங்கோடயே வந்துடும். இது வித் லைனிங், லைனிங் இருக்கும், இன்டர்லாக்கும் இருக்கும். இது டாப்பு, இது பேண்ட். பேண்ட்லேயுமே லைனிங் கொடுத்துருப்பாங்க. பேண்ட்லேயுமே லைனிங்கோட வந்துடும். ஸ்டிச்சிங் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இது எக்ஸல் சைஸு.
Sorry L size. இது எல் மட்டும் தான் அவைலபிளா இருக்குது. இது ஷால். ஷால் மட்டும் அந்த டிஜிட்டல் துப்பட்டா மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஃப்ளவர் டிசைன்ல ஒன் ஃபிளீட்டா வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் நல்லா லென்த்தியான ஷாலாக தான் கொடுத்துருக்காங்க. இது எல் சைஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி, அதுல இருந்து hundred rupees offer seven fifty மட்டும் தான். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு சூப்பரான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது விசித்ரா சில்க் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ஒரு கிரஷ் டைப்ல கொடுத்துருக்காங்க. இதுலயுமே நெக் பண்ண பார்த்தீங்கன்னா அந்த கோல்டன் கலர் ஜரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா கான்ட்ராஸ்டா கோல்டு கலர்ல கொடுத்துருக்காங்க. இது இது ஸ்லீவ் த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி கோல்டன் கலர்ல புட்டாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் விசித்ரா சில்க் கிரஸ் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. கீழேயுமே அதே மாதிரி ஒரு லேசர் கொடுத்துருப்பாங்க. இதுலயுமே அழகான ஜாமிக் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுலயுமே இன்டர் இன்டர்லாக்கும் வந்துடும், லைனிங்கும் வந்துடும். இது டாப்பு, இது பேண்ட்டு. பேண்ட்லேயுமே லைனிங் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே லைனிங்கோட வந்துடும். ரொம்ப நல்லா இருக்கும். மெட்டீரியல் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். ஷாலுமே நல்லா அழகான ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு காப்பர் சல்ஃபேட் கலர் வாங்கலாம், அந்த மாதிரி கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. அந்த ஷால் ஃபுல்லாமே கோல்டன் கலர்ல புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. சைட்லயுமே ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அழகான ஜமிக் ஒர்க் வச்சு பண்ணிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஃபேப்ரிக் வந்து விசித்ரா ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் எல் ரெண்டு சைஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. இந்த மேனிக்யூன் வேர் பண்ணிருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான். நான் காமிச்சது எக்ஸ்எல் சைஸ், இது வந்து எல் சைஸ். உங்களுக்கு அவுட்லுக் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க பாக்குறதுக்கு. இதெல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வேர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருப்பாங்க. ஒரு சூப்பரான அவுட்லுக்ல இருப்பாங்க. கிராண்டாவும் தெரிவாங்க. கிராண்டாவும் இருக்கும். அதே நேரத்துல ஒரு சிம்பிளா ஒரு நீட்டா அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. நீட்டான ஒரு அவுட்லுக்ல இருப்பாங்க. இது பிரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி, அதாவது hundred rupees offer seven fifty மட்டும் தான். Sri Fashion நெக்ஸ்ட் பாக்குறதுமே ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். இது ரோமன் சில்க் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. நல்லா டார்க் கிரீன் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஒரு ட்ரெண்டியான வீநெக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இங்கனக்குள்ள மட்டும் ஒரு ஃப்ளவர் வந்து எம்போஸ் ஆன மாதிரி கொடுத்துருக்காங்க. மேல ஒரு கொச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டான ஒரு அவுட்லுக்ல இருக்கு. இது ஃபுல்லாமே லேஸ் ஒர்க், அழகா லேஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது டாப்பு, டாப்ல அந்த ஸ்லீவுமே அழகா ஒர்க் கொடுத்துருக்காங்க. லேஸ் ஒர்க் கட் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த டாப்போட பாட்டத்துலயுமே அழகா லேஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி வச்சு பண்ணியிருக்காங்க. இதுவுமே லைனிங்கோட வந்துடும். லைனிங் இருக்கும், இன்டர்லாக்கும் இருக்கும். ஒரு சாஃப்டான ஒரு ரோமன் சில்க் மெட்டீரியல். இது பேண்ட், பேண்ட்டுமே சேம் ரோமன் சில்க் மெட்டீரியலே கொடுத்துருக்காங்க. இது ஷால்.
இது எல்லாமே செல்ஃப். இப்போ செல்ஃப்ல தான் நிறைய பேர் போடுறாங்க. ஸோ செல்ஃபாவே கொடுத்துருக்காங்க. இது செல்ஃப்லயுமே இந்த மாதிரி, இது ஷால்லையுமே இந்த மாதிரி ஜரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி கொடுத்து அது ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவுமே சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் அவைலபிளா இருக்குது. ப்ரைஸ் வந்து செவன் ஃபிஃப்டி எயிட் ஃபிஃப்டி, அது hundred rupees offer seven fifty மட்டும் தான். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு சூப்பரான கார்ட் செட் தான் பார்க்குறோம். கலர் ஷேட் அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. ஒரு பிங்க் கலர் ஷேட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. காலர் டைப்ல கொடுத்துருக்காங்க. இது காலர் டைப்ல அந்த காலர் ஃபுல்லாமே அழகான ஒரு கொடுத்துருக்காங்க பாருங்க. கிறிஸ்டல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரெண்டு காலர்லயுமே ஒரு கொடுத்துருப்பாங்க. நல்லா ஸ்டைலிஷா இருக்குது. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாமே ஃபாயில் பிரிண்ட். கீழே மட்டும் கட்டிங் பத்து மாதிரினா you cut மாதிரி கொடுத்துருப்பாங்க. அழகா யூ கட்ல கொடுத்துருக்காங்க. இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் இருக்கும். நல்ல சாஃப்டான ஒரு ரயான் மெட்டீரியலா இருக்குது. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறது. கலர் ஷேடுமே ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா ஒரு பிரைட்டான கலர் ஷேட்ல இருக்குது. இது டாப்பு, இது பேண்ட். பேண்ட் மட்டும் இந்த ஆப்கானி பேண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. கீழேயுமே இந்த காயின் ஒர்க் மாதிரி வச்சு பண்ணியிருக்காங்க. சின்ன ஒரு லேஸ் ஒர்க் தான் கொடுத்துருக்காங்க கீழே. அந்த டாப் என்ன டிசைனோ அதே டிசைன் இந்த பாட்டத்துலயுமே வந்துடும். ஸோ அழகான ஒரு two piece set co-ord set collection. Size பார்த்தீங்கன்னா X L size, price seven hundred, அந்த hundred rupees offer six hundred மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது நல்ல காட்டன் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. கலர் பார்த்தீங்கன்னா ஒரு வெந்தய கலர் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஒரு மஸ்டர்ட் எல்லோ அந்த மாதிரி ஒரு கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நல்லா we neck பேட்டர்ன்ல இது ஃபுல்லாமே லேஸ் ஒர்க் வச்சு பண்ணியிருக்காங்க. அழகா ஸ்டிச் பண்ணி நல்லா பேட்ச் ஒர்க் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இது ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. வீநெக் ட்ரெண்டியான ஒரு வீநெக் பேட்டர்ன்ல இருக்குது. பாடி மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கலம்கரி பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. எதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே ஒரு சின்ன லேஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. நல்லா ஸ்டைலிஷா இருக்கு பாக்குறதுக்கு. இதுலயுமே இன்டர்லாக்கும் கொடுத்துருப்பாங்க. அந்த டாப்போட சைட்லயுமே அழகா ஒரு லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே அழகான லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது டாப்பு, இது பேண்ட்டு. பேண்ட்டுமே ஃபுல் டிசைனோட கொடுத்துருக்காங்க. பிளைனாக கொடுக்க நல்ல டிசைனாக கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இது ஒரு காட்டன் மெட்டீரியல். ஷாலுமே நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல் ஒரு லென்த்தியான ஒரு ஷாலாக கொடுத்துருக்காங்க. நல்லா சம்மருக்கு வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு பெரிய ஷாலாவே கொடுத்துருக்காங்க ஒரு காட்டன் மெட்டீரியல்ல. இது சைஸ் பார்த்தீங்கன்னா X L size. X L size price வந்து செவன் நைன்ட்டி, அதாவது hundred rupees offer six ninety மட்டும்தான். இது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் வேர் பண்ணிக்கலாம். காலேஜ் ஆஃபீஸ் போகிறவங்க டெய்லி யூஸ்க்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு வீடியோவில் காமிச்ச கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவை டிஸ்பேச் பண்ணிடுவோம். சிங்கிள் பீஸாக நீங்கள் கொரியர் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களுடைய கலெக்ஷன் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு ரீச் ஆகும். இன்னொரு சூப்பரான கலெக்ஷனோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye.